வடமொழி எழுத்துக்களான அகரம் முதல் ஷகரம் வரையிலான ஐம்பத்தோரு எழுத்துக்களின்படி கணபதிக்கு ஐம்பத்தோரு வடிவங்களை நம் முன்னோர் உருவாக்கினர். அவற்றில் பதினாறு மூர்த்தங்கள் மிகச் சிறந்தவையாக வகுத்தனர். பாலகணபதி அகரம் முதலான அனைத்துக்கும் மூல முதற்பொருள். இளஞ்சிவப்பு திருமேனியன். குழந்தை வடிவானதால் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் தவறுகளை பொறுத்தருளும் கருணாகர ஏகாட்சர மூர்த்தி. தருண கணபதி எட்டு கைகளுடன் கூடிய ஏகதந்தர். ஆபத்து தருணங்களில் காவலாக வந்திருந்து காக்கும் செம்மேனி பெருமாள். பக்த கணபதி பக்தி செய்பவரை காக்கும் பரமதயாளன். சந்திர ஒளி பொருந்திய வெண்ணிற திருமேனியன். பக்தி சிந்தனையுடன் ஆராதிப்பவருக்கு சகல சித்திகளையும் தந்தருள்வார். வீரகணபதி கஜமுகா சூரனை அழித்த மாவீர கணநாதர். அந்திவான செவ்வண்ண திருமேனியன். கொடியவரை வீழ்த்தி அடியவரை காத்தருள்வார். சக்தி கணபதி ஆனந்தமூர்த்தியான இவர் பவள நிறத்தவர். அச்சமின்றி மக்கள் வாழ அபயமுத்திரை திருக்கோலத்துடன் காட்சி தந்தருள்பவர். துவிஜ கணபதி நான்கு முகங்களை கொண்டவர். உள்ளன்புடன் தன்னை தியானிப்பவர்களுக்கு கல்வி ஞானத்தையும் தைரியத்தையும் வாரி வழங்கும் ராஜமூர்த்தி. சித்தி கணபதி நான்கு திருக்கரங்களுடன் கூடியவர். பொன்வண்ண மேனியன். பூரணமான விசுவாசிகளுக்கு விசுவாசிகளுக்கு பரிபூரணமாக தந்தருளும் நவசக்தி யோக சித்தியுடையவர். உச்சிஷ்ட கணபதி சிற்றின்ப இல்லத்தார் பற்றுக்கும் பேரின்ப கோட்டைக்கும் இவரே தலைவர். கரும்பச்சை திருமேனியர். ஆறு திருக்கரங்கள் கொண்டவர். விக்ன கணபதி பொன்வண்ண திருமேனியர். நம் எண்ணம் மற்றும் வேண்டுதலை செவ்வனே நிறைவேற்றுபவர். ஹர்ஷ ஹர்ஷப்புர கணபதி செம்பருத்தி பூவின் நிறத்தை ஒத்தவர். நாம் நினைத்த காரியங்களை செவ்வனே நிறைவேற்றுபவர். ஹேரம்ப கணபதி பஞ்சபூதங்களின் பிரதிபலிப்பாக ஐந்து திருமுகங்களை கொண்டவர்.
வெள்ளை திருமேனியன், சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவர். லட்சுமி கணபதி சித்தி புத்தி தேவியருடன் திகழ்பவர். எட்டு திருக்கரங்களை உடையவர். ஈரேழு ஈரேழு உலகம் அனைத்தையும் தன் பேழை வயிற்றுக்குள் கொண்ட அண்ட சராசர தத்துவ வித்தர். மகா கணபதி இளம்பிறை சந்திரனை திருமுடியில் சூடியவர். பத்து திருக்கரங்களை கொண்டவர். துதிக்கையில் ரத்ன கலசத்தை ஏந்தி பக்தரை காக்கும் பரமதயாளன். விஜய கணபதி செந்நிற வண்ணன், பக்தர்களுக்கு வெற்றியை மழையாக பொழியும் மத்தள வைரன். நிருத்தன கணபதி மஞ்சள் நிற திருமேனி கொண்ட பெருமூர்த்தி, ஆறு திருக்கரங்கள் கொண்டவர். சரண சரணடையும் பக்தர்களை காக்கும் கடவுள். ஊர்த்துவ கணபதி தங்க நிறமுடையவர், எட்டு திருக்கரங்கள் கொண்டவர். அச்சத்தை தீர்த்து நமக்கு ஆனந்த வாழ்வு அளிக்கும் ஸ்ரீ ஆனந்த விநாயக மூர்த்தி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.